என்றுமே மேன்மக்கள் மேன்மக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? மேன்மக்கள்னா உயர்ந்த உள்ளம் என்ற அர்த்தம், உயர்ந்த எண்ணம் கொண்டவங்க. அந்த மாதிரி ஒரு செயலை வந்துட்டு பும்ரா எளிமையாக பண்ணிட்டு போயிருக்கார் என்றே சொல்லாங்க. நேற்று டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன சொல்கிறது, கிரிட்டி கிரிட்டிக்கல் மேட்ச் அடித்தது நூற்றி பத்தொம்போது ஒன்றரை ஸ்கோர்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஆடுகளம் வந்துட்டு நியூயார்க் நகரத்தில் என்ன சொல்கிறது, அவங்களுக்கு வாலிபால் தெரியும், பேஸ்பால் தெரியும், ஃபுட்பால் தெரியும். அவங்கள கொண்டு போய் cricket டுக்கு விக்கெட்டை செட் பண்ணுங்கடானா விக்கெட்னா ஆடுகளங்க. குண்டாங்குரா செட் பண்ணி தொலைஞ்சிருக்காங்க. ரொம்ப போர் அடிக்குது ஓகேவா. ஆடுகளம் வந்துட்டு டெஸ்ட்டை விட கேவலமாக இருக்குங்க. ஒன்றுமே பண்ண முடியல ஓகேவா. அதாவது பாலே பால் வந்துட்டு ஒரு கல்லுமா தான் வருது ஆடுகளத்தில். அவுட் ஃபீல்டும் வந்துட்டு ஸ்பீடு கிடையாது. உயிரை கொடுத்து அடித்தாலும் சிக்ஸர் போகிறது கடினம், பவுண்டரி போகிறது கடினம். நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே நூற்றி பத்தொம்போது நூறு ரன் அடித்தாலே இரநூறு ரன்னுக்கு ஈக்குவல் ஓகேவா. இந்தியா நூற்றி பத்தொம்போது ரன் அடித்தாங்க. எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே சரியாக ப்ளே பண்ணல. ஆடுகளம் லட்சணத்தை அந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க ஓகேவா. ஆனால் ரிஷப் பண்ட் அப்படி ஒரு ஆடுகளத்தையுமே அவரும் குண்டாகூரா தான் சுற்றினாரு. பேக்கில் தான் ஏகப்பட்ட ஃபோர் எஜ்ஜில் போச்சுன்னு வைங்களேன். ஓரளவுக்கு ஸ்டேபிளாக நூற்றி பத்தொம்போது ரன் அடித்தாங்க, அதுவே போதுமானதான். பட் பின்னர் சேஸ் பண்ணாங்க நூற்றி பத்தொம்போது, அதாவது எண்பது ரன் வரை டீசெண்டாக தான் பாகிஸ்தான் ப்ளே பண்ணாங்க இந்தியா மாதிரி. ஆனால் அதுக்கப்புறம் பும்ரா பண்ணார் பாருங்க ஒரு மேஜிக், ஒரு கடவுள் வந்து இறங்கி வதம் பண்ண மாதிரி இருந்ததுங்க. உண்மையிலே வேற லெவல் கேம் சேஞ்சர். ஒரு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்போட ஒரு மிகப்பெரிய ஹீரோ, cricket டோட நம்பர் ஒன் வேர்ல்டு பவுலர்னா நம்ம பும்ரா என்று தான் சொல்லணும். அப்படி ஊதி தள்ளிட்டாருங்க. அந்த கண்ணை ட்ரிக் பண்ணா தோட்டா மின்னல் வேகத்தில் கண்ணு மிக்கும் நேரத்தில் போய் ஒரு தோணை கொள்ளுங்க. அந்த மாதிரி தான் பும்ரா கையிலிருந்து அந்த ரிலீஸ் ஆகிற பந்து வேற லெவலில் புல்லட் மாதிரி தாக்குகிறது என்று சொல்லலாம். மூணு விக்கெட் எடுத்து, அதாவது நூல் இலையில் வெற்றி அந்த பக்கமாக இந்த பக்கமானு இருந்தது. அதை கரெக்டாக இந்திய பக்கம் திரும்பினது திருப்பினது வந்துட்டு நம்ம பும்ரா பும்ரா என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க டீம் இந்தியா. வேர்ல்டு கப்பில் லோவஸ்ட் ஸ்கோரை வந்துட்டு டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க ஓகேவா. அடிச்சு சேம் டைம் ஒரு அணிக்கு எதிராக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் பாகிஸ்தானுக்கு எதிராக ஏழாவது வெற்றியை பதிவு செஞ்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க. ஒரு அணிக்கு எதிராக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஏழு வெற்றியை பதிவு செய்தது இந்தியா மட்டுமே. இப்படி ரெக்கார்டு மேலே ரெக்கார்டு வச்சாலும் நமக்கு என்ன ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சியான தருணம்னா நம்ம பரம எதிரி பாகிஸ்தானை வீட்டுக்கு போங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. தூ போங்கடான்னு பாகிஸ்தானுக்கு அனுப்பி விட்டாங்க என்று சொல்லலாம். நேற்று பாகிஸ்தானை வின் பண்ண ஒரே ஒரு காரணம் வந்துட்டு பும்ரா தான். அவருக்கு தான் மேன் ஆஃப் the match கொடுத்தாங்க. அங்கே தாங்க அவர் ஆணவமாக செயல்படாமல் எளிமையான குணமாக செயல்பட்டார் என்றே சொல்லலாம். அதாவது இந்த வெற்றிக்கு முழுமையான காரணம் வந்துட்டு ரிஷப் பண்ட். அதாவது அண்டர் ப்ரெஷர் கேமில் நாற்பத்தி ரெண்டு ரன் ஆடுகளம் வந்துட்டு ரொம்ப டைட்டாக இருந்ததுங்க, அடிக்கவே முடியாது. நாற்பத்தி ரெண்டு ரன் அவர் ஸ்கோர் பண்ண போய் தான் இந்தியாவால் ஸ்டேபிளாக வின் பண்ண முடிஞ்சது என்றே சொல்லாங்க. மேலும் நூற்றி பத்தொம்போது தான் இந்தியா அடித்தாங்க. ஜெயிக்க முடியாதுன்னு இந்திய பவுலர்ஸுமே நம்பிக்கை விடலை. எனக்கு ஒரு மிகப்பெரிய வெல் சப்போர்ட் பண்ணாங்க. இந்த அவார்டு வந்துட்டு பதினோரு பிளேயர்களுக்கும் போய் சேர வேண்டும். அந்த பதினோரு பிளேயர்கள் உழைப்பு தான் இது மிகப்பெரிய வெற்றியாக மாறி இருக்கு. ஏன்னா சூப்பர் எயிட்டில் குவாலிஃபைட் ஆயிருக்காங்க டீம் இந்தியா. இந்த மேட்ச் தோத்திருந்தாங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கல் ஏற்பட்டு ஏற்ப இருக்குங்க. ஏன்னா பாகிஸ்தானில் பவுலர்ஸ் வந்துட்டு அனல் பறக்கிறாங்க. ஓகேவா, பேட்டிங் ஒன்றுமே இல்லை, ஆனால் பவுலிங் அட்டாக் வந்துட்டு வேற லெவலில் இருக்குது. இந்த நிலையில் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் வந்துட்டு நம்ம பும்ரா வின் பண்ணி கொடுத்தாலும் அவர் அதெல்லாம் பெரிய பெருசுப்படுத்தாமல் இந்த வெற்றி காரணம் நான் மட்டும் இல்லை, இந்திய கேப்டன் சரியாக அக்சார் பட்டேல் இறக்கி விட்டார். இருபது ரன் அக்சார் பட்டேல் அடிச்சாருங்க. அந்த பெஸ்ட் மூவை வந்துட்டு மென்ஷன் பண்ணார். சேம் டைம் இந்திய பிளேயர்கள் எல்லாருமே சிறப்பாக ப்ளே பண்ணாங்க. ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் கோரிக்கை மட்டும் வச்சிருக்காருங்க. சேம் டைம் இந்த அவார்டை ரிஷப் பண்ட் அண்டு என்ன சொல்கிறது நம்ம rohit sharma வை கூப்பிட்டு மூணு பேருமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஃபைனலாக அவர் சொன்ன பாயிண்ட் தான் எனக்கு பிடிச்சிருந்தது. அது நூற்றில் ஒரு வார்த்தைங்க. சிவம் துபே வந்துட்டு இந்த ஆடுகளத்துக்கு செட் ஆக மாட்டார். டெஃபினட்டாக வந்துட்டு ஃபீல்டிங் வந்துட்டு மந்தமாக இருக்குது. சிவம் டுபேவுக்கு பிளேஸில் சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால் இந்த மாதிரி பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா இந்திய அணி வந்துட்டு டெஃபினட்டாக ஃபைனல் போவாங்க, கப்படிக்க வாய்ப்பு இருக்கிறது என்றும் ஒரு செம்மையான பாயிண்டை ஃபைனலாக டச் பண்ணிட்டு போயிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம பும்ரா பும்ராவோட இந்த பதிவு வந்துட்டு கரெக்ட் தானா? சிவம் துபே தான் இந்திய டீமுக்கு சாவக்கேடா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.